எப்போதாவது உங்களுக்குள் இப்படி ஒரு கேள்வி எழுந்திருக்கிறதா? ஏன் சிலரால் மட்டும் பணத்தை சுலபமாக ஈர்க்க முடிகிறது, ஆனால் நாம் மட்டும் எப்போது பார்த்தாலும் பணப்பற்றாக்குறையிலேயே இருக்கிறோம்? காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை பணத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனால் கடைசியில் கையில் மிஞ்சுவது கடனும் மன அழுத்தமும் மட்டும்தானா? இந்த கேள்விகளுக்கான பதில் அல்ல. இதற்கான தெளிவான பாதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பகவத் கீதையில் காட்டப்பட்டுள்ளது. உங்கள் பணப்பற்றாக்குறையை நிரந்தரமாக தீர்க்கும் என்று சொல்வதை விட, உங்கள் நிதி நிலையை மன நிம்மதியுடன் வளமாக்கும் சில ஆழமான தத்துவங்கள் அதில் பொதிந்துள்ளன. அந்த தத்துவங்களின் அடிப்படையில் நாம் பின்பற்ற வேண்டிய 7 பழக்கங்களைத்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஆன்மீக பேச்சு அல்ல. இது உங்கள் பணத்தோடு உங்களுக்கு இருக்கும் உறவை மாற்றியமைக்கப் போகும் ஒரு நடைமுறை வழிகாட்டி. வாருங்கள், அந்த தெய்வீக ஞானத்தில் கொஞ்சம் மூழ்கி எழுவோம். நமது பெரும்பாலான நிதி போராட்டங்களுக்கு ஆணிவேர் என்ன தெரியுமா? நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று உடனடியாக கணக்கு பார்ப்பதுதான். இந்த வேலையைச் செய்தால் எவ்வளவு சம்பளம், இந்த பிசினஸில் இறங்கினால் எவ்வளவு லாபம் என்று நமது மொத்த கவனமும் செயலில் இல்லாமல் அதன் ரிசல்ட் மீதுதான் இருக்கிறது. இங்கேதான் பகவான் கிருஷ்ணர் முதல் ரகசியத்தை நமக்கு உணர்த்துகிறார். பகவத் கீதையில் ஆழமாக வலியுறுத்தப்படும் தத்துவம் இதுதான். கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பிளேஷு கதாசனன். அதாவது செயல்களைச் செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அதன் பலன்களில் ஒருபோதும் உனக்கு அதிகாரமில்லை. இதன் அர்த்தம் என்ன? உங்கள் முழு கவனத்தையும் முழு ஆற்றலையும் நீங்கள் செய்யும் செயலில் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீர்களா? அதை ஒரு வேலையாக பார்க்காமல் ஒரு தவமாகச் செய்யுங்கள். முழு அர்ப்பணிப்போடு செய்யுங்கள். ஒரு தொழில் செய்கிறீர்களா? உங்கள் முழு திறமையையும் அதில் காட்டுங்கள். அதன் விளைவாக வரும் வெற்றி, பணம், புகழ் பற்றி மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஒரு சின்ன உதாரணம். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு எப்போது வரும் என்ற கவலையிலேயே வேலை செய்தால் அவரால் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. இது அவருடைய செயல்திறனை பாதித்து அவர் எதிர்பார்த்த அந்த உயர்வையே தடுத்துவிடும். ஆனால் அவர் தன் வேலையை நேசித்து ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை கற்றுக்கொண்டு தன் திறமையை மட்டுமே வளர்த்தால் அவருடைய செயல்திறன் ராக்கெட் வேகத்தில் உயரும். அந்த உயர்ந்த செயல்திறன் அவர் எதிர்பார்க்காத பதவி உயர்வையும் பண வரவையும் தானாகவே கொண்டு வந்து சேர்க்கும். பலனை பற்றிய கவலையின்றி நீங்கள் செயல்படும்போது மன அழுத்தம் காணாமல் போகும். அழுத்தமில்லாத மனம் தெளிவாக சிந்திக்கும். தெளிவான சிந்தனை சரியான முடிவுகளை எடுக்கும். சரியான முடிவுகள் செல்வத்துக்கான கதவை தட்டும். இதுதான் முதல் படி.
பணக்காரனாக வேண்டும் என்ற அவசரத்தில் பலர் குறுக்கு வழிகளை தேடுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணரின் போதனை மிகத் தெளிவானது. தர்மத்திற்கு புறம்பாக, அதாவது நேர்மையற்ற வழியில் ஈட்டப்படும் செல்வம் ஒருபோதும் நிலைக்காது. அது வரும்போது தன்னுடன் நிம்மதியின்மையையும் கூச்சு சிக்கல்களையும் சேர்த்தே கொண்டு வரும். தர்மம் என்பது வெறும் கோயில் குளம் செல்வதல்ல. அது சரியானதைச் செய்வது, நேர்மையாக இருப்பது, அடுத்தவர்களை ஏமாற்றாமல் இருப்பது, சமூகத்திற்கு கேடு விளைவிக்காமல் தொழில் செய்வது. உங்கள் தொழில் அல்லது வேலை இந்த அறநெறிகளுக்குள் இருக்கிறதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் விற்கும் பொருள் தரமானதா? நீங்கள் கொடுக்கும் சேவைக்கு நியாயமான கட்டணம்தானா? உங்கள் லாபத்திற்காக யாரையும் சுரண்டவில்லையா? இந்த கேள்விகளுக்கு உங்கள் மனசாட்சியின் பதில் ஆம் என்றால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். உதாரணமாக, இரு மளிகை கடைக்காரர்களை பார்ப்போம். ஒருவர் கலப்படம் செய்தும் எடையில் ஏமாற்றியும் வேகமாக பணம் சம்பாதிக்க நினைக்கிறார். இன்னொருவரோ தரமான பொருட்களை நியாயமான விலைக்கு விற்று வாடிக்கையாளர்களிடம் அன்பாக பழகுகிறார். ஆரம்பத்தில் முதல் ஆள் நிறைய சம்பாதிப்பது போல தெரியலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் அவரது ஏமாற்று வேலை வெளியே தெரிய வரும்போது மக்கள் அவரை கைவிடுவார்கள். ஆனால் நேர்மையாக இருந்த இரண்டாவது கடைக்காரரின் புகழ் மெல்லப் பரவி அவரிடம் கூட்டம் பெருகும். அவரது செல்வம் மெதுவாக ஆனால் உறுதியாக வளரும். அந்த செல்வம் அவருக்கு மனநிறைவையும் சமூகத்தில் பெரும் மரியாதையையும் பெற்றுத்தரும். அறவழியில் வரும் ஒரு ரூபாய் அதர்ம வழியில் வரும் 1000 ரூபாயை விட வலிமையானது. நமது நிதி வாழ்க்கை என்பது ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் போன்றது. லாபம் வரும், நஷ்டமும் வரும், வெற்றி கிடைக்கும், தோல்வியும் நிச்சயம் சந்திப்போம். கிருஷ்ணர் சொல்கிறார், உண்மையான புத்திசாலி இந்த இரண்டையும் ஒன்றாக பார்ப்பவன்தான் என்று. சுக துக்கே சமே கிருத்வா லாபா லாபோ ஜயா ஜெய். அதாவது சுகம், துக்கம், லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி என எல்லாவற்றையும் சமமாக கருதி உன் கடமையைச் செய் என்கிறார் கிருஷ்ணர். பெரிய லாபம் வரும்போது தலைகால் புரியாமல் ஆடாதீர்கள். அதேபோல ஒரு பெரிய நஷ்டம் வரும்போது உடைந்து போய் மூலையில் உட்கார்ந்து விடாதீர்கள். இந்த இரண்டு சூழலிலும் உங்கள் மனதை ஒரு சாட்சியைப் போல அமைதியாக வைத்திருக்க பழகுங்கள். ஒரு நடைமுறை உதாரணம். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர் சந்தை ஏறும்போது கிடைக்கும் லாபத்தில் மிதந்து பேராசையால் இன்னும் கடன் வாங்கி முதலீடு செய்கிறார். சந்தை சரியும் போது பயந்து போய் அடிமாட்டு விலைக்கு எல்லாவற்றையும் விற்றுவிட்டு ஓடுகிறார். இது உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவு. ஆனால் கீதையின் வழியில் செல்லும் புத்திசாலி முதலீட்டாளர் சந்தையின் ஏற்ற இறக்கங்களை இயல்பானதாக பார்ப்பார். லாபம் வந்தால் அமைதியாக இருப்பார்.
நஷ்டம் வந்தாலும் கலங்காமல் இதுவும் கடந்து போகும் என்று தன் நீண்ட கால இலக்கில் உறுதியாக இருப்பார். இந்த சமநிலை மனப்பான்மைதான் அவரை இறுதியில் ஒரு வெற்றிகரமான முதலீட்டாளராக மாற்றும். மனம் சமநிலையில் இருந்தால் உணர்ச்சிவசப்பட்டு எடுக்கும் தவறான நிதி முடிவுகள் தானாக குறையும். இதுவே நிலையான செல்வத்திற்கான அடித்தளம். நீங்கள் செய்யும் வேலையை உங்களுக்காகவோ உங்கள் குடும்பத்திற்காகவோ மட்டும் செய்வதாக நினைக்காதீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அந்த பரம்பொருளுக்குச் செய்யும் ஒரு சேவையாக, ஒரு பூஜையாக பாவியுங்கள். யாரொருவர் எனக்கு பக்தியுடன் இலை, பூ, பழம் அல்லது நீரை கொடுத்தாலும் அதை நான் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். இதன் பொருள் நீங்கள் பெரிய யாகங்கள் செய்ய வேண்டும் என்பதல்ல. நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் நீங்கள் பாடம் சொல்லிக் கொடுப்பதை இந்த சமூகத்திற்கு இறைவன் ஆற்றும் சேவையாக நினையுங்கள். நீங்கள் ஒரு தூய்மை பணியாளராக இருந்தால் நீங்கள் தூய்மை செய்வதை இந்த உலகை அழகுபடுத்தும் தெய்வீக பணியாக நினையுங்கள். இந்த மனப்பான்மை உங்கள் செயலின் தரத்தை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். நான் இதை இறைவனுக்காக செய்கிறேன் என்று நினைக்கும்போது அதில் ஒரு சிறு தவறு வரக்கூட நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள். முழு ஈடுபாட்டுடன் அதை செய்வீர்கள். வேலையை ஒரு சுமையாக பார்க்காமல் ஒரு பிரசாதமாக பார்க்கும்போது வேலை நேரம் கூட உங்களுக்கு தியானம் போல மாறும். இந்த மனநிலை பணத்தை ஈர்ப்பதோடு உங்களுக்குள் ஒரு ஆழ்ந்த மன அமைதியையும் உருவாக்கும். பணம் சம்பாதிப்பது ஒரு கலை என்றால் அதை சரியாக நிர்வகிப்பது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம். பகவத் கீதையின் தத்துவங்களிலிருந்து நாம் பணத்தை பயன்படுத்துவது குறித்தும் சில வழிகாட்டுதல்களை பெறலாம். வந்த செல்வம் எல்லாம் எனக்கே சொந்தம் என நினைப்பது அசுர குணம் என்கிறார் கிருஷ்ணர். கீதையின் தத்துவங்களின் அடிப்படையில் நமது வருமானத்தை ஒரு நிர்வாகக் கண்ணோட்டத்துடன் பார்க்கலாம். ஒரு பகுதியை நமது தேவைகளுக்கும் குடும்பத்திற்கும், மற்றொரு பகுதியை மேலும் செல்வத்தை உருவாக்கும் முதலீடுகளுக்கும், மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான பகுதியை தான தர்மங்களுக்கும் சமூகத்தில் தேவைப்படுபவர்களுக்கு உதவவும் பயன்படுத்தலாம். கொடுப்பதால் செல்வம் குறையாது, அது பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. நீங்கள் கொடுக்கும்போது என்னிடம் தேவைக்கு அதிகமாக இருக்கிறது என்ற எண்ணத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்குள் ஒரு நேர்மறையான மனநிலையை உருவாக்கி மேலும் பல வாய்ப்புகளை ஈர்க்கும். ஒருவர் மாதம் 50,000 ரூபாய் சம்பாதித்து அனைத்தையும் தனக்காகவே செலவிடுகிறார். இன்னொருவர் அதே சம்பளம் வாங்கினாலும் அதில் ஒரு சிறு பகுதியை, ஒரு 500 ரூபாயை ஒரு ஏழை மாணவனின் கல்விக்கோ அல்லது ஆதரவற்றோருக்கோ வழங்குகிறார். அந்த செயல் அவருக்குள் ஒரு பெரிய மனநிறைவை உருவாக்கும். என்னால் மற்றவர்களுக்கு உதவ முடிகிறது என்ற எண்ணம் அவரின் தன்னம்பிக்கையை உயர்த்தி வேலையில் இன்னும் சிறப்பாகச் செயல்பட தூண்டும். செல்வத்தை ஒரு நதியைப் போல ஓட விடுங்கள். அதை தேக்கி வைத்தால் பாசி பிடித்துவிடும். அது ஓடும்போது பலருக்கும் பயன்பட்டு மீண்டும் உங்களிடமே பல மடங்காகத் திரும்ப வரும். நமது நிதி பிரச்சினைகளில் பெரும்பாலானவை கட்டுப்பாடற்ற ஆசைகளால் தான் வருகின்றன. விளம்பரத்தை பார்த்து அத்தியாவசியமில்லாத பொருட்களை வாங்குவது, மற்றவர்களை கவரக்கடன் வாங்கி செலவு செய்வது, நாவின் சுவைக்காக கண்டதையும் உண்பது என நம் புலன்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போனால் பர்சில் இருக்கும் பணம் சீக்கிரமே காலியாகிவிடும். கிருஷ்ணர் ஆமை தன் உறுப்புகளை ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல புத்திசாலி தன் புலன்களை ஆசைகளிலிருந்து விலக்கிக் கொள்கிறான் என்கிறார். இதன் பொருள் உலகை துறப்பது அல்ல. எதை உள்ளே அனுமதிப்பது, எதை வேண்டாம் என்று சொல்வது என்பதில் உங்களுக்கு கட்டுப்பாடு வேண்டும். உங்களுக்கு ஒரு புதிய போன் வாங்க ஆசை வருகிறது. உடனே வாங்காமல் ஒரு நிமிடம் உங்களையே கேளுங்கள். இது எனக்கு உண்மையிலேயே தேவையா? இல்லை, இது வெறும் ஆசையா? இதற்காக செலவிடும் பணத்தை வேறு உருப்படியான வழியில் முதலீடு செய்யலாமா? இந்த கேள்வி உங்கள் தேவையற்ற ஆசைகளை கட்டுப்படுத்தி புத்திசாலித்தனமான முடிவை எடுக்க உதவும். பலர் கிரெடிட் கார்டை தங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் மந்திரக்கோலாக நினைக்கிறார்கள். விளைவு கட்டுக்கடங்காத கடன், மன உளைச்சல். ஆனால் கீதையின் வழியில் செல்பவர் கிரெடிட் கார்டை ஒரு கருவியாக மட்டுமே பார்ப்பார். அவசர தேவைக்கு அல்லது திட்டமிட்ட செலவுக்கு மட்டும் பயன்படுத்துவார். அவர் தன் புலன்களுக்கு எஜமானராக இருப்பார், அடிமையாக அல்ல. கடைசியாக கிருஷ்ணர் உணர்த்தும் மிக முக்கியமான பழக்கம் இதுதான். நீங்கள் எவ்வளவுதான் திட்டமிட்டாலும் கடுமையாக உழைத்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி ஒன்று நமக்கு துணை நிற்க வேண்டும். அந்த மாபெரும் சக்தியின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்பதுதான் பக்தி. உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் 100% செய்த பிறகு அதன் முடிவை இறைவனின் கைகளில் விட்டுவிடுங்கள். நான் செய்ய வேண்டியதை செவ்வனே செய்துவிட்டேன், இனி நடப்பது எல்லாம் உன் சித்தம் என்று சரணடைந்து விடுங்கள். இந்த சரணாகதி தோல்வி பற்றிய பயத்திலிருந்தும் தேவையற்ற கவலையிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். உங்கள் தோள்களில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்தது போன்ற ஒரு லேசான உணர்வை தரும். ஒருவேளை நீங்கள் தோல்வியடைந்தால் இதிலிருந்து நான் கற்றுக்கொள்ள ஒரு பாடம் இருக்கிறது என ஏற்பீர்கள். வெற்றி பெற்றால் இது இறைவனின் கருணை என்ற பணிவுடன் இருப்பீர்கள். ஒரு விவசாயி நிலத்தை உழுது, விதைத்து, உரமிட்டு, நீர் பாய்ச்சி தன் கடமைகள் அனைத்தையும் செய்கிறார். ஆனால் சரியான நேரத்தில் மழை பெய்வதும் புயல் வராமல் இருப்பதும் அவர் கையில் இல்லை.
அது இயற்கையின் கையில் இருக்கிறது. அவர் தன் உழைப்பை நம்பி மீதமுள்ளதை இயற்கையிடம் ஒப்படைக்கிறார். இந்த மனநிலைதான் அவரை ஒவ்வொரு ஆண்டும் நம்பிக்கையுடன் செயல்பட வைக்கிறது. அதுபோலவே உங்கள் நிதி வாழ்க்கையிலும் உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தவற்றில் உழைப்பு, நேர்மை, திட்டமிடல், முழு கவனம் செலுத்துங்கள். கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படாமல் அதை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். நண்பர்களே, நாம் இன்று பார்த்த இந்த 7 பழக்கங்களும் பலனை எதிர்பார்க்காமல் கடமையைச் செய்வது, தர்ம வழியில் சம்பாதிப்பது, சமநிலையுடன் இருப்பது, செயல்களை அர்ப்பணிப்பது, செல்வத்தை ஞானத்துடன் நிர்வகிப்பது, புலன்களை கட்டுப்படுத்துவது மற்றும் இறைவனிடம் சரணடைவது வெறும் போதனைகள் அல்ல. இவை வளமான, அதே சமயம் அமைதியான வாழ்க்கைக்கான தெய்வீக விதிகள். இந்த கொள்கைகளை உங்கள் வாழ்வில் கடைபிடிக்கும்போது நீங்கள் பணத்தை தேடி ஓட வேண்டியதில்லை. உங்கள் தகுதியையும் உழைப்பையும் பார்த்து செல்வம் உங்களைத் தேடி வரும். மன அழுத்தம் குறைந்து வாழ்வில் நிம்மதி பெருகும். உங்கள் வாழ்க்கை பொருள் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு புதிய உயரத்தை அடையும். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த தகவலை லைக் செய்து பணம் மற்றும் மன நிம்மதியின்றி தவிக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த தெய்வீக பயணத்தில் நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான தெளிவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். நன்றி. Hare Krishna.